ரஷ்யா உக்ரைன் தொடர்பான முக்கியமான பல செய்திகளை நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல பார்த்திருக்கோம். ஆனா இந்த யுத்தம் நிக்கிறதுக்கு உண்மையிலேயே ஒரு கிரீன் சிக்னல் ஆனது இப்போ சமீபத்துல கிடைச்சிருக்கு. குறிப்பா ரஷ்யா இதை பண்ணா நாங்க இந்த போரை நிறுத்திக்கிறோம், அடுத்த சீஸ்ஃபயருக்கு உக்ரைன் இந்த விஷயங்களை பண்ணாலே போதும்னு சொல்லிட்டு அமெரிக்கா கிட்ட ஒரு கிரீன் சிக்னல் ஆனதை கொடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த யுத்தம் முடியறத உக்ரைன் விரும்பல. நேத்து ஒரு நைட்ல மாஸ்கோ மேல, அதாவது மாஸ்கோ ரீஜன் அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருநூத்தி முப்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை ஃபயர் பண்ணியிருக்காங்க. ஒரு சிங்கிள் நைட்ல ரஷ்யாக்குள்ள உக்ரைன் ஏவுனதுல இதுதான் அதிக நம்பர் ஆஃப் ட்ரோன்ஸா பதிவாயிருக்கு. அண்ட் இதுக்கு பதில் கொடுக்குற விதமா ரஷ்யா திரும்பவும் ஒரு இடத்த அடிச்சிருக்காங்க. என்னடா டெய்லி அடிச்சிருக்காங்க, உக்ரைன் ரஷ்யா அடிக்கிறாங்க, ரஷ்யா உக்ரைன் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைக்ஸ் வந்து ரெகுலரா நடக்கிறது கிடையாது. ஒண்ணு உக்ரைன் பண்றதுக்கு ரஷ்யா பதில் கொடுக்கணும், அப்படி இல்லையா ரஷ்யாவை ஸ்டாப் பண்றதுக்காக அதோட ஒரு தொடர்ச்சியா தான் இந்த இடத்துல வந்திருக்கு. இருநூத்தி முப்பது ட்ரோன்ஸ்ன்றது ரஷ்யாக்குள்ள ரெக்கார்ட் நம்பர். அதுவும் இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடக்கிற டைம்ல இதை பண்ணிருக்காங்கன்னா இந்த இடத்துல அமைதியை விரும்பாதது யாருன்றது தெளிவா தெரியும். சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham T P Trendings. புளோரிடாவில் வச்சு உக்ரைனோட அதிகாரிகளுக்கும் அமெரிக்க அதிகாரிகளுக்கும் ஒரு நான்கு மணி நேரத்துக்கும் அதிகமா ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையானது நடந்தது. இந்த பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அமெரிக்கா சைட்ல இருந்து ஒரு பாசிட்டிவான சிக்னல் கிடைச்சது, உக்ரைன் சைட்ல இருந்து ஒரு பாசிட்டிவான சிக்னல் ஆனது கிடைச்சது. இவங்க ரெண்டு பேருமே சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, அமெரிக்கா இந்த யுத்தத்தை நிறுத்தத்துக்கு ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க, உக்ரைன் நாங்க இதுக்கு ஒத்துழைக்க தயார், எங்களுக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்துற மாதிரி சில திட்டங்களை ஆரம்பத்துல அமெரிக்கா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா எங்களோட குறைகள் அவங்க கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா, எங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு, இதெல்லாம் நீங்க மாத்தணும்னு சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கு அமெரிக்கா சரின்னு சொல்லிட்டாங்க, அதை மாத்தவும் செஞ்சுட்டாங்க. சோ அடுத்த கட்டமா இதை ப்ராசஸ் பண்றதுல எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஈவினிங் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஆனா இதுக்கப்புறம் தான் உக்ரைனோட சுயரூபம்ன்றது ரஷ்யா உக்ரைன் போர்னு தெரிய ஆரம்பிச்சது. இப்படி அமெரிக்காவில இவங்க சந்திச்சு ஒரு பாசிட்டிவான அப்ரோச் வந்ததும் எல்லாம் நினைச்சது என்னன்னா, சரி ஓகே, எப்ப வேணா ஒரு சீஸ் ஃபயர் வரலாம், இதுக்கப்புறம் ரெண்டு சைடு வந்து ஃபயர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா நைட்டு ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி இருக்கும், மாஸ்கோவோட அவுட் அண்ட் ஸ்கர்ட்ஸ்ல ஏர் ரைட் அலார்ம்ன்றது ஒலிக்கப்படுது. பிரையான்ஸ், ராஸ்டோவாண்டான், இன்னும் முக்கியமான பல்வேறு பகுதிகளில் ஒட்டுமொத்தமா ஒரு ஒன்பது பகுதிகளில் ட்ரோன் ரைட் வார்னிங்ன்றது கொடுக்கப்படுது. இப்படி கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா ரஷ்யாவோட மொபைல் டிஃபென்ஸ் யூனிட்ஸும் பக், பன்சீர் போன்ற ஆக்டிவ் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸும் மாஸ்கோ ரீஜன்ல ஆக்டிவேட் பண்ணப்படுது. ஆனா மாஸ்கோ வரைக்கும் இந்த ட்ரோன்கள் பெனட்ரேட் பண்ணி போக முடியல. இந்த பிரான்ஸ் பகுதி, ராஸ்டோவாண்டான் பகுதி, உக்ரைனோட ஃப்ரண்ட் லைன் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லிட்டு மற்ற இடங்கள்ல இந்த ட்ரோன்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இதுல பிரான்ஸ்ல மட்டும் அதிகபட்சமா அறுபதுக்கும் அதிகமான ட்ரோன்கள் நியூட்ரலைஸ் பண்ணப்பட்டதா சொல்லியிருக்காங்க. உக்ரைன் வந்து இதுக்கு எந்த விதமான பொறுப்பையும் ஏத்துக்கல. இவங்க வந்து ஒரு அட்டாக்கை எப்படி பண்ணுவாங்கன்னா கவர்ட் ஆபரேஷன் மாதிரி தான் பண்ணுவாங்க. நேரடியா நாங்க தான் அடிச்சோன்றதை சொல்ல மாட்டாங்க, ஆனா அடிச்சோன்றது எல்லாருக்குமே தெரியும். சோ இப்போ உக்ரைன் என்ன சொல்லுவாங்கன்னா, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு உலக நாடுகள் கிட்ட நம்ப வைக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆனா இந்த யுத்தத்தை பத்தி தெரிஞ்ச யாரும் இந்த ஒரு இன்சிடென்ட்டை நம்ப மாட்டாங்க. இது ரஷ்யா இப்ப எப்படி வெளியே சொல்லியிருக்காங்கன்னா, அமைதியை விரும்பக்கூடிய உக்ரைன் இல்ல அமைதியை வந்து நாங்க இந்த இடத்துல கொண்டு வர ட்ரை பண்றோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய உக்ரைன் அமைதியை விரும்பல. இருநூத்தி முப்பது ட்ரோன்ஸை ஒரே டைம்ல எங்க மேல ஃபயர் பண்ணிருக்கிறது நடக்கக்கூடிய இந்த அமைதி பேச்சுவார்த்தைகளை டி ரயில் பண்ண போகுது. அதாவது எப்படி ஒரு ரயில் தண்டவாளத்தை விட்டு வெளியில போகுதோ அதே மாதிரி இந்த அமைதி பேச்சுவார்த்தையானது இது நிர்ணயிக்கப்பட்டக்கூடிய அந்த பாதையை விட்டு வெளியே போக போகுது. இதுக்கு முழு காரணம் உக்ரைனை தான் இருக்குன்றத இன்னைக்கு தெளிவா சொல்லிட்டாங்க. சோ ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இன்னொரு பக்கம் இந்த ட்ரோன்களை வச்சு உக்ரைன் வேடிக்கை காட்டிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க மறக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இதே சம்பவத்தை ரஷ்யா பண்ணாங்கன்னா உடனே விக்டிம் கார்டை உக்ரைன் தூக்கிடுவாங்க. இந்த ஐரோப்பிய ஒன்றியமும் அடிச்சுட்டான் அடிச்சுட்டான்னு ரஷ்யா மேல பழி தூக்கி போட்டுருவாங்க. இது டெய்லி நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுல ஒரு இன்னொரு விஷயம் என்ன முக்கியமானது நடந்திருக்குன்னா, உக்ரைன் என்னதான் இதை பண்ணாலும் அமெரிக்கா இந்த ஒரு பிரச்சனை இதோட விடுற மாதிரி இல்ல. காரணம், அவங்க வெனிசுலா மேலேயும் ஒரு கண்ணை வச்சுட்டாங்க. போன வீடியோல சொல்லியிருப்பேன், வெனிசுலா மேல அமெரிக்கா மிலிட்டரி ஆக்ஷன்ஸ் தொடங்கணும்னா ரஷ்யா உக்ரைன் போர்ல டெம்பரரி சீஸ் ஃபயராவது வந்தாகணும். அப்படி இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாயிலிங் பாயிண்ட்டை அவங்க அடக்குனாதான் அந்த இடத்துல அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். ஸோ எப்படியாச்சும் இந்த ஒரு பிரச்சனையை முடிச்சு வைக்கணுன்றதுல அமெரிக்கா ரொம்ப தீர்மானமா இருந்துட்டு இருக்காங்க. ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் ஸ்பெஷல் என்வாய், ட்ரம்போட ஸ்பெஷல் என்வாய் இன்னைக்கு கிரெம்லினுக்கு வரப்போறாரு. மேபி இந்த வீடியோ நீங்க பாக்குறப்போ அவங்களுக்குள்ள அந்த சந்திப்பானது நடந்துட்டு இருக்கலாம். புதின் அவர்களையும் ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களையும் சந்திச்சு இந்த இடத்துல உக்ரைன் சம்பந்தப்பட்ட முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள், இப்போ ரஷ்யா சொன்ன அக்ரிமெண்ட், அந்த இருபத்தி எட்டு பாயிண்ட் அக்ரிமெண்ட் ரஷ்யா ஓகே சொல்லிட்டாங்க. அதாவது உக்ரைன் சரண்டர் ஆயிட்டா உக்ரைன் போற நிறுத்தத்துக்கு தயார்னு சொல்லியிருந்தாங்க. சோ இதுல உக்ரைன் சில சேஞ்சஸ் பண்ணிருப்பாங்கல்ல, இப்போ அந்த சேஞ்சஸை கொண்டு வந்து ரஷ்யா கிட்ட காமிப்பாங்க. இப்படி காமிக்கிறப்ப என்னங்கன்னா, இதுல ரஷ்யாவுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்கு, இல்ல சுப்ரீம் டெசிஷனா என்ன எடுக்க போறாங்கன்றது இதுக்கு அடுத்த கட்டமா வெளியில தெரிய வரும். அண்ட் இந்த இடத்துல பார்கெயினும் பண்ணுவாங்க. உக்ரைன்ன்ற ஒரு நாட்டை ஓரமா தள்ளி வச்சுட்டு உக்ரைனை காரணமா வச்சு அமெரிக்காவும் ரஷ்யாவும் இந்த இடத்துல சரி ஓகேப்பா, எனக்கு இந்த இடத்துல ஜியோ பாலிடிக்ஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, மெயினா வெனிசுலா பத்தி இந்த இடத்துல பேசுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. வெனிசுலா ரஷ்யாவோட ஆதரவு பெற்ற நாடு, ரஷ்யாவோட ஆயுதங்கள் அதிகமா புழங்கக்கூடிய ஒரு நாடு. வெனிசுலாவுக்கு வந்து நீ இந்த மாதிரி சில கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸ் எல்லாம் கொடுக்காத. இப்ப ஈரான் வேற நேற்று ஈராக் மேல ஒரு பாலிஸ்டிக் மிசைல லான்ச் பண்ணிட்டுதா நியூஸ் எல்லாம் வந்திருக்கு. அப்படி இருக்கப்ப திரும்பவும் நான் ஈரான் மேல ஸ்ட்ரைக் பண்ணா நீ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உக்ரைன் போற காரணமா வச்சு இந்த ரெண்டு நாடுகளும் அவங்களுக்குள்ள மியூச்சுவல் அக்ரிமெண்ட்ஸை சைன் பண்ணிப்பாங்க. இது உன்னோட ஏரியா, அதுல நான் இதை பண்ண போறேன், நீ தலையிடக்கூடாது. சரி ஓகே, இது உன்னோட ஏரியா, இதுல நான் இதை பண்ண போறேன், நீ தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு தரப்பும் அவங்களுக்குள்ள மியூச்சுவல் அக்ரிமெண்ட் பேச போறாங்க. சோ திரை மறைவுக்கு பின்னாடி இதெல்லாம் நடக்க போகுது. அதுக்கு ஒரு முக்கிய புள்ளியா உக்ரைன் இந்த இடத்துல மாறப்போகுது. அப்புறம் ஏன்னா உக்ரைன் உடனே நிறுத்திடுவாங்களா, ஸ்டீவ் விட்காஃப் போனா நிறுத்திடுவான்னு கேட்டோம்னா, ஜெலன்ஸ்கி இருக்க வரைக்கும் கண்டிப்பா இந்த விஷயம் நடக்காது. நான் சொல்றது உங்களுக்கு வந்து ரொம்ப மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி தெரியலாம், ஆனா உண்மையிலேயே சொல்றேன், ஜெலன்ஸ்கி கவர்மெண்ட்ல இருக்க வரைக்கும் இல்ல ஆட்சியை விட்டு அப்புறப்படுத்தப்படாத வர வரைக்கும் உக்ரைன் இந்த இடத்துல அமைதியை நோக்கி போக மாட்டாங்க. காரணம், அந்த மனுஷனோட ஈகோ இந்த இடத்துல ரொம்ப பெருசா வேலை செஞ்சுட்டு இருக்கு. அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா அது நார்மலா தெரியலாம், ஆனா இந்த இடத்துல உக்ரைனோட நல்லதுக்குன்னு வரப்போ சில விஷயங்களை அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் ஆகணும். அண்ட் இது நடக்கக்கூடிய இடம், நடக்கக்கூடிய நேரம் ரொம்ப முக்கியமானது. நாலாம் தேதி அஞ்சாம் தேதி, ஏன்னா இன்னும் மூணு நாள் இருக்கு நடுவுல. இந்த ரெண்டு தேதிகள்ல புதின் அவர்கள் இந்தியாவுக்கு வரப்போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வருது. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்தியாவோட விசிட்க்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான டீலா இது மாறப்போகுது. இன்கேஸ் இதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சுன்னு வைங்க, ஒருவேளை அமெரிக்கா வந்து இதுல ஏதாச்சும் சொதப்பிட்டாங்க, இல்ல அமெரிக்கா வந்து ரஷ்யாவோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு எதிராக இல்லை ஏதாச்சும் புஷ் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா இதோட எஃபெக்ட்ன்றது இந்தியாவோட தெரியும். இந்தியாவுக்கு விசிட்டுக்கு போகக்கூடிய புதின் அவர்கள் இந்தியாவை இந்த இடத்துல சம்மதிக்க வைக்கிறதுக்கு, நிறைய திட்டங்களுக்கு சம்மதிக்க வைக்கிறதுக்கு பல்வேறு விதமான முயற்சிகள் எடுப்பாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ நடக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவமானது வெனிசுலா கூடயும் கனெக்ட் ஆகும், ஈரான் கூடயும் கனெக்ட் ஆகும், அடுத்தது இந்தியாவிலையும் இதோட எதிரொலிகளானது இருந்துட்டு இருக்கும். கண்டிப்பா சொல்றேன், இந்த ஸ்டீவ் விட்காஃப் மீட்டிங்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இதோட அவுட்கம் எப்படி வருதுன்றதை பொறுத்து தான் புதின் அவர்களோட இந்தியா விசிட்ன்றது எப்படி போக போகுதுன்றதே தெரியும். ஒருவேளை இதுல வந்து டீல் ஓகே ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் ஒரு நார்மலான விசிட், கொஞ்சம் விஷயங்களை எடுத்து காட்டுற மாதிரி இந்த விசிட் முடிஞ்சிடும். அதாவது இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்த ஒரு வருகையானது இன்கேஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வைங்க, இந்தியாவுக்கு வரப்போற விசிட்ல ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. இது வேணா நடக்கும், நீங்க பாருங்க. அதுக்குன்னு இந்த டாக்ஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிடணும்னு வேண்டாதீங்க, நானும் அப்படி வேண்ட மாட்டேன். இந்த பிரச்சனை நின்னதுனால தான் உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற நிகழ்வுகள் ஒழுங்கா நடக்கும். ஸோ அப்படி இருக்கப்போ இது நிற்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அண்ட் கடைசியா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ட்ரோன்களை உக்ரைன் அனுப்புறதுனாலயோ இல்ல ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யா திரும்ப திரும்ப உக்ரைன் அடிக்கிறதுனாலயோ இந்த இடத்துல எதுவும் நிற்க போறது கிடையாது. காரணம், நேற்று உக்ரைன் அனுப்பின அந்த இருநூத்தி முப்பது ட்ரோன்களுக்கு பதில டெர்னோபில்ல ரஷ்யா சொல்லிட்டாங்க. அறுபதுக்கும் அதிகமான ட்ரோன்கள் இந்த டெர்னோபில் நகரத்தையே தாக்கியிருக்கு. அதுல ஒரு முக்கியமான அம்யூனிஷன் ஃபேக்டரின்றது ஏற்கனவே அடிச்சு பாதி விட்ட ஒரு ஃபேக்டரி, அந்த இடத்துல வந்து திரும்பவும் ட்ரோன்களை மேனுஃபேக்சர் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதிகப்படியான அவங்களோட ஆயுதங்களை அந்த இடத்துல சேகரிச்சு வச்சுட்டு இருக்காங்கன்னு கிடைச்ச ஒரு தகவலை மையமா வச்சு ஒரு அறுபது ட்ரோன்களை ரஷ்யா அந்த பகுதியை நோக்கி அனுப்புறாங்க. இதுல நாற்பது ட்ரோன்களை டிஃபெண்ட் பண்ணிட்டோம்னு உக்ரைன் ஒரு கிளைம் வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய ட்ரோன்கள்ல சில ட்ரோன்கள் மட்டும்தான் இம்பாக்ட் ஏற்பட்டுச்சு, மத்ததெல்லாம் காணாம போயிடுச்சுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனா அங்க இருந்து வரக்கூடிய விஷுவல் ஃபுட்டேஜ் இது எல்லாத்தையும் கான்ட்ரடிக்ஷனா மாத்துது. குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது ட்ரோன்களாவது டெர்னோபில் ஃபெசிலிட்டியை தாக்கி இருக்கு. இதனால வந்து உக்ரைனுக்கு எந்த விதமான நன்மையும் ஏற்பட போறது கிடையாது. இவங்க உக்ரைன் ஒரு விஷயத்த ரஷ்யாக்குள்ள பண்ண ட்ரை பண்றப்போ அதோட எதிர்வினை உக்ரைனுக்குள்ள ஆற்றப்பட்டு இருக்கு. இது அரசியல்வாதிகளுக்கு கண்டிப்பா ஒரு பிரச்சனை இல்லை. ஏமக் அவர்கள்லாம் பார்த்தோம்னா ஆளே காணோம். ஆனா அது மட்டும் இல்லாம இன்னும் நாலு நபர்கள் வரைக்கும் ஐரோப்பிய கண்டத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு தப்பிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஊழல் குற்றச்சாட்டுல குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மட்டும், அதாவது ஜெலன்ஸ்கிக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களே இவ்வளவு சீக்கிரம் அப்ஸ்கண்ட் ஆகுறாங்கன்னா ஜெலன்ஸ்கி தான் இவங்களுக்கு எல்லாம் லீடர். நாளைக்கு வந்து அமெரிக்கா ஒரு ப்ரெஷரை போடுறாங்க, இல்ல ரஷ்யா உக்ரைன் போர்ல நீ இதெல்லாம் சரியா செய்ய மாட்டேங்கிறன்னு சொல்லிட்டு இவருக்கு எதிராக ஒரு ப்ரெஷர் போட்டாங்கன்னா ஐயா எப்ப வேணா அப்ஸ்கண்ட் ஆவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அந்த தங்கத்துல ஒரு டாய்லெட் கட்டின பிரச்சனையும் இவர் மேல இருக்கு, ஊழல் குற்றச்சாட்டுல இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. சோ இவரை நம்பி உக்ரைன் இருக்கிறதுன்றது இல்ல இவரோட இந்த ஒரு ஈகோக்கு கீழே உக்ரைன் சண்டை போடுறதுன்றது உக்ரைனோட ஃபியூச்சருக்கு கண்டிப்பா ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ரஷ்யா இந்த இடத்துல அடிக்கிறாங்க, ரஷ்யா இந்த இடத்துல ஆக்குபை பண்றாங்க, இதெல்லாம் வந்து உக்ரைனுக்கு எதிரானதுதான். ஆனா எனக்கு உக்ரைன்ல இருக்கக்கூடிய அரசியல் உக்ரைனுக்கு எதிராகவே நடந்துட்டு இருக்கு. சோ கூடிய சீக்கிரத்துல இந்த அமைதி பேச்சுவார்த்தை வந்து நடக்கல, இல்ல உக்ரைன் வந்து இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்னும் பாதிப்புகள் உக்ரைனுக்கு தான் ஏற்படும். உக்ரைனுக்கு ஏற்படும்ன்றது இந்த இடத்துல உக்ரைனியர்களை தான் இந்த இடத்துல குறிக்கும், அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அல்ல. சோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.